கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது அருளுக்காக நன்றி சொல்லுகிறோம். தேவத்தாயை எங்களுக்கு அன்னையாக கொடுத்து அந்த அன்னையினுடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் அரவணைப்பிலும் வாழ ஆண்டவரே எங்களுக்கு நீர் புரிந்திருக்கிற நன்மைக்காக நன்றி சொல்லுகிறோம். இதோ உம்முடைய அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த நாளில் உமது திருவுளத்திற்கேற்ப செயல்பட்டு நாங்கள் எப்பொழுதும் நன்மையை விரும்பி நாடி தேடுகிறவர்களாக இருக்கவும், எல்லோரையும் நேசித்து அன்பு செய்யக்கூடியவர்களாக இருக்கவும், ஒருபோதும் ஆண்டவரே உம்முடைய திட்டத்திலிருந்து விலகிச் செல்லாமல், தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாமல், தாறுமாறான ஊதாரித்தனமான ஒரு வாழ்க்கை வாழாமல் உமக்குகந்த வாழ்க்கை வாழ அருள் தாரும். உம்முடைய கட்டளைகளையும் நியமங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் ஏற்று கடைபிடிக்கிறாக கடைபிடிக்கின்ற நல்ல மகனாக மகளாக வாழச் செய்தருளும். ஒருபோதும் தீய பழக்க வழக்கமோ, ஒருபோதும் ஆண்டவரே உம்மை விலகிச் செல்லுகின்ற சாத்தானினுடைய பிள்ளைகளாக வாழ்கின்ற போக்கினையோ எங்களிடமிருந்து அகற்றும்படியாக உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். ஆம் தகப்பனே, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற காயங்களை, மனக்கசப்புகளை, தீமைகளை அகற்றி தூய்மைப்படுத்தி பரிசுத்தமாய் நாங்கள் வாழ்ந்து உமக்கு சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.